திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயில் எதிரே கடல் நீர் திடீரென சில அடி தூரம் உள்வாங்கியுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில் ஆறுமுகம். செந்தில் ஆறுமுகம், திருச்செந்தூரை பொறுத்தவரை அடிக்கடி கடல் உள்வாங்கி செல்வது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. தற்போதைய நிலவரம்?
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரை ஓரமாக உள்ளது காணப்படுது. சில சில மாதங்களாகவே கடல் வந்து உள்வாங்குவதும் வெளியே வருவதும் வழக்கமாக இருந்து கொண்டு இருக்கிறது. இது என்னன்னா கடலோட சீற்றம் இப்போ ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசமாவே இப்படி உள்வாங்குது வெளியே வாங்குறதுமாக இருந்துட்டு வருது. இந்த நிலையில வந்து கடற்கரையில ப- பௌர்ணமி அமாவாசை போன்ற தினங்களில் கடல் உள்வாங்குவது வழக்கம். சில நீர் கடலை விட்டு வெளியே வருவது வழக்கமாக உள்ளது. கடல் நீரானது உள்வாங்கி இன்னைக்கு காலையில வந்து கடல் நீரானது உள்வாங்கி காணப்படுது. இதுல வந்து பக்தர்கள் வந்து அந்த கடல் உள்வாங்கினதை கூட அச்சம் இல்லாம கடல்ல குளிச்சுட்டு அவங்க செல்ஃபி போட்டோ எடுத்துட்டு அப்புறம் கடல்ல கிடக்கக்கூடிய இந்த சுப்பி க கடல் குச்சி போன்றவற்றை வந்து கடல்ல வந்து பெருக்கிட்டு இருக்காங்க. பெருக்கி அவங்க வந்து அதை சேகரிச்சுட்டு இருக்காங்க. இதனால கடல் உள்வாங்கினதை வந்து அவங்க வந்து எதுவும் பொருட்படுத்தாம கடல்ல வந்து குளிச்சிட்டு இருக்காங்க இருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.